Spoken English. எங்கள் பயிற்சி வாய்ப்பாடு முறை ஒரு புதிய கண்டுபிடிப்பு. பார்த்து பேசும் பயிற்சி. வாய்ப்பாடுகள் என்றால் இங்கிலீஷ் டென்சஸ். இங்கிலீஷ் டென்சஸ்ல தான் இங்கிலீஷ்ல பேச வேண்டும். ஆங்கில பேச்சின் தொடக்கமும் இங்கிலீஷ் டென்சஸ் தான். பத்து வாய்ப்பாடுகள் நாற்பத்தி நான்கு வரிகளில் இங்கிலீஷில் சுமார் ஒன்று லட்சம் வாக்கியங்களை பேச முடியும். இன்று முதல் இங்கிலீஷ்ல பேசவும் ஆரம்பிக்கலாம். இதன் பிடிஎஃப் இலவசம். பேசும் பயிற்சியும் இலவசம். இங்கிலீஷ்ல நீங்க பேச நினைக்கிற தமிழ் வாக்கியத்தை நீங்களே இங்கிலீஷ்ல எப்படி கண்டுபிடித்து சொல்வது என்று எங்கள் வாய்ப்பாடு முறை பயிற்சி விவரிக்கும். அதாவது அந்த வாக்கியத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் இங்கிலீஷ்ல சொல்லுங்க. பிறகு அதன் பதிலுள்ள வாக்கிய வாய்ப்பாடு நாற்பத்தி நான்கு வரிகளில் எந்த வரியில் இருக்கிறது என்று பாருங்க. அந்த வாய்ப்பாடில் பதில் சொல்லுங்க. பதில் சரியாக இருக்கும். நாம் ஐந்து தலைப்புகளில்தான் இங்கிலீஷ்ல பேசுகிறோம் என்பதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து உறுதி செய்திருக்கிறோம். இங்கிலீஷ்ல பேசுவதற்கு பயிற்சி செய்ய நீங்க தமிழில் பேசுங்க, அதையே இங்கிலீஷ்ல சொல்லுங்க. சீக்கிரமாக பேசலாம். குறிப்பு: இன்றைய பாடத்தை பல தடவைகள் சொன்னால்தான் இங்கிலீஷ்ல பேச முடியும். இதுதான் எங்க வெற்றியின் ரகசியம். இப்பொழுது பாடத்தை பார்க்கலாம். முதலில் கேள்வி எட்டு பதிலை பார்க்கலாம். முடிந்தால் வா. இதன் பதில் உள்ள வாய்ப்பாடு முப்பது ஒன்றாவது வரி. He's coming verb. பதிலை இந்த வாய்ப்பாடில் சொல்ல வேண்டும். If it is possible, come. கேள்வி ஒன்பது. உனக்கு என்ன? You what? தெரியாது. No. இதன் பதில் உள்ள வாய்ப்பாடு பதினோராவது வரி பார்த்து நீங்க பதில் சொல்லுங்க. இதன் பிடிஎஃப் இலவசம். எங்க பயிற்சியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இங்கிலீஷ்ல பேசலாம். புதிதாக இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் கேள்வி ஒன்று வீடியோவிலிருந்து பாருங்க. நன்றி. ஸ்போக்கன்.